வணக்க மக்களை, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்தியாவின் முன்னணி தொலைக்காட்சிகளில் ஒன்றான ஜீ தமிழ் நடத்தும் saregamapa season 4 தற்பொழுது ஆரம்பித்து களைகட்ட தொடங்கிவிட்டது. இந்தியாவின் தமிழ்நாட்டு பகுதியை சேர்ந்த ஏராளமான போட்டியாளர்கள் தற்பொழுது பங்கேற்று தெரிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றனர். அந்த வரிசையில் இலங்கையை சேர்ந்த 2 போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டுவிட்டனர். குறிப்பாக இலங்கையில் மலையகத்தை சேர்ந்த indrajith எனும் போட்டியாளர், அதே போல இலங்கையில் கொழும்பில் வத்தளையை பிறப்பிடமாக கொண்ட vijayaloshan எனும் இரு போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு இலங்கை மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பையும் அதே சந்தர்ப்பத்தில் saregamapa season 4 தொடர்பான மிக பெரும் சந்தோஷத்தையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது என குறிப்பிடலாம். விஜயலோசன் 2002ஆம் ஆண்டு வெளியாகிய லேசா லேசா, அதாவது ஷாம், த்ரிஷா உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான லேசா லேசா எனும் திரைப்படத்திலிருந்து ஹரிஸ் ஜெயராஜ் இசையில் கார்த்திக் பாடிய வாலியின் வரிகளில் உருவாக்கிய அவள் உலக அழகியே எனும் பாடலை பாடி இரண்டாவது சுற்றுக்கு தெரிவு செய்யப்பட்டு விட்டார். அதாவது அவள் உலக அழகியே நெஞ்சில் விழுந்த அருவியே, அவள் உலக அழகியே நெஞ்சில் விழுந்த அருவியே, அந்த நீல வெளியிலே நெஞ்சம் நீந்த துடித்ததே எனும் பாடும் பொழுது அந்த பாடல் வரிகள் அவ்வளவு அழகாக விஜயலோசன் பாடியிருந்தார். அதே சந்தர்ப்பத்தில் ஓர் வேறில்லாமல் நீரில்லாமல் கண்ணிரண்டில் காதல் பூத்ததே, ஓர் ஏடில்லாமல் எழுத்தில்லாமல் பாடல் ஒன்று பார்வை வார்த்ததே, அவள் உலக அழகியே நெஞ்சில் விழுந்த அருவியே, அவள் உலக அழகியே நெஞ்சில் விழுந்த அருவியே எனும் விஜயலோசனின் குரலில் அந்த பாடலுக்கு அற்புதமாக உயிர் கொடுத்து பாடியிருப்பார். அதே சந்தர்ப்பத்தில் அவர் பாடும் பொழுதே அந்த பாடலுக்கேற்ற நயனத்தையும் வழங்கி அந்த பாடலை மிக அழகாக அந்த மேடையில் அரங்கேற்றியிருப்பார். அது மட்டுமல்லாது கன்னி பெண்ணை கையிலே வயலின் போல ஏந்தியே வில்லில்லாமல் விரல்களாலே மீட்டுவேன், இன்பராகம் என்னவென்று காட்டுவேன், சுட சுட சுகங்களை கொடுக்கலாம் என் காதல் தேவதை, தொட தொட சிரிப்பினில் தெளிக்கலாம் என் மீது பூமலை, எங்கெங்கோ எண்ணங்கள் ஓர் ஊர்வலம் போக, கண்கொண்ட உள்ளங்கள் ஓர் காவியம் பாட, ஆக ஆனந்தம் ஆனந்தமே எனும் அவர் விஜயலோசன் பாடும் பொழுது அரங்கமே அதிர்ந்தது. அது மட்டுமல்லாது ஸ்ரீனிவாஸ், சைந்தவி, விஜயபிரகாஷ் உள்ளிட்ட அந்த அரங்கத்தில் காணப்பட்ட அனைவரும் மிக ரசித்து அந்த பாடலை கேட்டிருந்தாங்க. அது மட்டுமல்லாது அந்த பாடலை அவர் படிக்கும் பொழுது உடனே செலக்டட் அப்படிங்கிற அந்த கிரீன் சிக்னலை வந்து அனைவருமே எந்த விதமான ஆட்சேபனையுமின்றி அவருக்கு வழங்கிட்டாங்க. அதனால் அவர் அடுத்த சுற்றுக்கு முன்னேறி சென்று விட்டார். விஜயலோசனின் குரல் மிக அற்புதமான ஒரு குரல் என இலங்கை மக்களுக்கு ஏற்கனவே தெரியும். காரணம், அவர் சக்தி சூப்பர் ஸ்டார், அதாவது இலங்கையின் முன்னணி தமிழ் தொலைக்காட்சிகளில் ஒன்றான சக்தி டிவி நடத்திய சக்தி சூப்பர் ஸ்டாரில் பாடியவர். அது மட்டுமல்லாது ஹிரு சூப்பர் ஸ்டாரிலும் பாடிய ஒரு கலைஞர் தான் இந்த விஜயலோசன். அவர் தற்பொழுது அவரின் சொந்த முயற்சியால் இந்தியாவிற்கு மிகப்பெரிய தொலைக்காட்சியான ஜீ தமிழ் நடத்துகின்ற மிகப்பெரிய இசை மேடையான சரிகமபாவில் சென்று பாடி அடுத்த சுற்றுக்கு தெரிவாகி இருக்கின்றார். எனவே இவரின் வெற்றி பயணம் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கப்பட வேண்டும். அவர் saregamapa season 4வினுடைய மகுடத்தை இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும் என நாம் வாழ்த்துகின்றோம். இது மட்டுமல்லாது கடந்த முறை சரிகமபா லிட்டில் சாம்ப் சீசன் 3இல் அஷானி மற்றும் kilmisha ஆகியோர்கள் பங்கேற்று kilmisha அந்த சரிகமபா லிட்டில் சாம்ப் சீசன் 3யினுடைய மகுடத்தை சூடி முதல் போட்டியாளராக தெரிவு செய்யப்பட்டார். அந்த வரிசையில் இம்முறையும் இரண்டு போட்டியாளர்கள் சரிகமபா மேடைக்கு சென்றுள்ளனர். இது saregamapa season 4 சீனியருக்கான மேடைக்கு சென்றுள்ளனர். எனவே இந்த இரு போட்டியாளர்களில் ஒருவர் அந்த மகுடத்தை வெல்ல வேண்டும், இலங்கைக்கு அதை கொண்டு வர வேண்டும் என எமது kodi pakkam now YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களை காண எமது kodi pakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.